ஓம் நமச்சிவாய. வாழ்க வளமுடன். Kambangudi TV நேயர்களுக்கு நல்வாழ்த்துக்கள். ஆலோசனைக்கு வரும் பலரும் ஜாதகத்தை வைத்துக்கொண்டு கேட்கின்ற முதல் கேள்வியே அவர்களுக்கு சனி எந்த இடத்தில் இருக்கிறார், அதனால் என்ன நன்மைகள் ஏற்படும், என்ன தீமைகள் ஏற்படும் என்று தான் கேட்கிறார்கள். அதை மட்டுமே தெரிந்து கொள்வதை விட அந்த ஜாதகருடைய லக்னம் என்ன என்று பார்க்க வேண்டும். பன்னிரெண்டு லக்னத்தில் எந்த லக்னம், அந்த லக்னத்துக்காரர்களுக்கு சனி திசை எப்படி இருக்கும், மற்ற கிரகங்களை பொறுத்தும் இருக்கும், பொதுவாக எப்படி இருக்கும் என்று பார்க்கலாம். ஏற்றமாக இருக்குமா இறக்கமாக இருக்குமா என்று. இன்று சிம்ம ராசி, சிம்ம லக்னம், சிம்ம லக்னத்துக்காரர்களுக்கு எப்படி இருக்கும் என்று பார்ப்போம். ஐந்தாவது இடத்தில் சிம்மம் இருக்கிறது. இது சூரிய பகவானுடைய வீடு. இந்த சிம்ம லக்னக்காரர்களுக்கு சூரிய பகவான் தான் லக்னத்துக்கு அதிபதி. இந்த வீட்டிலிருந்து ஆறு மற்றும் ஏழாம் இடத்துக்கு சனி உரியவராக இருக்கிறார். லக்னத்தில் இருந்து ஆறாம் இடத்தில் சனி பகவான் இருந்தால் சனி திசை நடக்கும் பொழுது நல்ல லக்ஷ்மி யோகம் ஏற்படும். செல்வ சுகபோகங்களில் திளைப்பார்கள். அதே போல உடல் ஆரோக்கியத்தில் சிற்சில பாதிப்புகள் வரும். குறிப்பாக லக்னத்திலேயே சனி இருக்கிறார் என்றால் நோயால் பாதிப்புகள் ஏற்படும், அதனால் செலவுகள் ஏற்படும், அலர்ஜி பாதிப்பாகும், அதனால் துன்பப்படுவார்கள். அதே நேரம் லக்னத்தில் இருந்து மூன்றில் சனி இருக்கிறார் என்றால் சனி திசை காலத்தில் அவர்கள் வண்டி வாகன யோகம் கிடைக்கும், வாங்க முடியும். சனி சிம்மத்துக்கு பகையாக இருந்தாலும் அவர் ஜாதகத்தில் சாதகமாக இருந்தால் நன்மையான பலன்களையே தருவார். எது எப்படி இருப்பினும் சனி தசா காலத்தில் செய்ய வேண்டிய பரிகாரம், எளிமையான பரிகாரம் இருக்கிறது. சனிக்கிழமைகளில் சிம்மலக்னக்காரர்கள் நரசிம்மர் அஷ்டோத்திரம் சொல்லி வழிபட வேண்டும். அது நல்ல பலனளிக்கும். பானகத்தை நைவேத்தியமாக செய்வதாலும் அதிக நன்மைகள் கிடைக்க வாய்ப்புண்டு. ஆகவே சனிதிசா காலத்தில் சிம்ம லக்னத்துக்காரர்கள் சூரியனை லக்னாதிபதியாக கொண்டவர்கள் சனிக்கிழமைகளில் இத்தகைய வழிபாடு செய்து சிறப்பான பலன்களை பெறுவார்கள். வாழ்க வளமுடன். ஓம் நமச்சிவாய.